ஹலோ ஹாய், இப்போ நாங்கள் எங்கே கிளம்பியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கே போகிறோம்? காய் வாங்க சொல்லு.
காய் வாங்கணும்.
ஆமாம், நாங்கள் இன்னைக்கு ஒரு வாரத்துக்கான காய்கறி தான் வாங்க போகிறோம். வாங்க, நம்ம காய்கறி வாங்கிட்டு வந்து என்னென்ன காய்கறின்னு பார்க்கலாம். ஹலோ ஹாய்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. போயிட்டு என்னென்ன காய் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அப்படியே நாளைக்கு சண்டேனால சிக்கனும் ஒரு ஹாஃப் கேஜி வாங்கிட்டு வந்துட்டோம். இது சிக்கன் தான், அதை வாஷ் பண்ணி ஃப்ரிட்ஜில் எடுத்து வைக்கணும். நெக்ஸ்ட்டு வந்துட்டு பூசணி வரி வாங்கிட்டு வந்தேன், ஒரு வரி மட்டும் பத்து ரூபா அது ஒன்று. அப்புறம் சௌ சௌ ஒன்று வாங்கினேன், வாழைக்காய் ஒன்று. எல்லாமே இதெல்லாம் வந்து பத்து பத்து ரூபா தான். கத்திரிக்காய் வாங்கினேன் ஒரு கூறு. எத்தனை கத்திரிக்காய் இருக்குன்னு பார்க்கலாம். பத்து ரூபாய்க்கு வாங்கினது. எட்டு ஒம்பது கத்திரிக்காய் இருக்குது. கால் கிலோக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்குது. பத்து ரூபாய்க்கு வாங்கினேன். அப்புறம் வந்துட்டு இந்த மூணு லெமன் வந்து பத்து ரூபா. ரெண்டு தேங்காய் ஐம்பது ரூபா. அந்த ரெண்டு தேங்காயும் ஒன்று இருபத்தஞ்சு, ரெண்டு காய் எடுத்தேன். அதான் நமக்கு ஒரு வாரத்துக்கு சரியாக வரும். ஏன்னா ஈவினிங் டைம்லாம் சட்னி, அப்புறம் குழம்புக்கு நான் ஆல்ரெடி தேங்காய் ஊற்றி தான் வைப்பேன். எனக்கு தேங்காய் ஊற்றாமல் குழம்பு வச்சா எனக்கு பிடிக்காது. அப்புறம் வந்துட்டு பீட்ரூட் வாங்கினேன். இந்த பீட்ரூட் ஃபுல்லாகவுமே வந்துட்டு பத்து ரூபா தான். ஆனால் கொஞ்சம் குட்டி குட்டியாக இருக்குது, ஆனால் ஃப்ரெஷ்ஷாகவே இருந்துச்சு பீட்ரூட் நல்லா. நெக்ஸ்ட்டு வந்துட்டு என்ன வாங்கியிருக்கேன்னா, பச்சை மிளகா. இந்த பச்சை மிளகாவும் பத்து ரூபாய்க்கு ஒரு கூறு எடுத்துகிட்டு வந்தேன். அப்புறம் வந்து தக்காளி, தக்காளி நல்லாவே இருக்குது. தக்காளி வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கிலோ முப்பது ரூபாய் இங்கே. நீங்கள் உங்கள் ஊர்கிட்டலாம் எவ்வளோ கிலோ எவ்வளோக்கு போடுறாங்கன்னு சொல்லிட்டு அப்படியே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ரொம்ப ஒன்றும் அதிகம்லாம் கிடையாது. அப்புறம் வெங்காயம் வந்துட்டு சின்ன வெங்காயம் நிறையாவே இருக்குதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் மீடியம் சைஸ் வெங்காயம் வாங்கினேன். இது வந்துட்டு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோ ஐம்பது ரூபாய் இந்த வெங்காயம். நல்லா காஞ்ச வெங்காயமாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் வந்துட்டு சொச்சோ, இங்கே பார்த்தீங்களா என்ன நடந்துச்சுன்னு? சரி விடு, நானும் போய் வாழைக்காய் வாங்கிட்டேன். என் ஹஸ்பண்டும் தெரியும், அவங்களும் மூணு வாழைக்காய் வாங்கிட்டு வந்திருக்காங்க. நான் பார்க்காமலே நானும் போய் வாங்கிட்டேன். மாங்காய் ஒன்று வாங்கிட்டு வந்திருக்காங்க, மூணு வாழைக்காய் வாங்கிட்டு வந்திருக்காங்க. நானும் பார்க்காம போய் வாங்கிட்டேன். சரி, ஏதாவது பஜ்ஜி ஏதாவது போட்டுக்கலாம். நான் இவ்வளோ தான் இன்றைக்கி காய் வாங்கினேன். ஏன்னா கோஸ் ஆல்ரெடி ஃப்ரிட்ஜில் இருக்குது, முட்டைக்கோஸ் இருக்குது, உருளைக்கிழங்கு இருக்குது. அதை வச்சுட்டு இந்த ஒரு வாரத்துக்கு வந்து நான் மேனேஜ் பண்ணிக்குவேன். இந்த காய் எல்லாம் எவ்வளோக்கு இன்றைக்கி வாங்கினேன்னு சொல்லி சொன்னால், ஒரு நிமிஷம் இருங்க. பாருங்கள், வெங்காயம் வெங்காயம் தக்காளி இந்த இது பேக்கில் இருக்குது, அதை எடுத்து வைக்கணும். மிச்சம் இந்த காய் இது எல்லாமே எடுத்து வைக்கணும். தக்காளி இதுலேயும் வாழைக்காய் மாங்காய் இருக்குது. எல்லா காயும் சேர்த்து இன்றைக்கி நான் வாங்கினது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இரநூறுபாய்க்கு வாங்கினேன். தக்காளி, தேங்காய், வெங்காயம், மிச்சம் கொஞ்சம் கொஞ்சம் காய் மட்டும், கத்திரிக்காய், பூசணிக்காய், வாழைக்காய், சவ் சவ், பீட்ரூட், எலுமிச்சம்பழம், மிளகாய், இது எல்லாம் சேர்த்து இன்றைக்கி இரநூறுபாய்க்கு வாங்கியிருக்கேன். ஆல்ரெடி என்கிட்ட வந்து வீட்டில் கொஞ்சம் இருக்கனால இந்த வாரம் அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிக்கன் வந்து ஒரு ஆஃப் கேஜி ஒன் தேர்ட்டி ருபீஸ்க்கு மட்டும், ரெண்டு பேர் தானே இருக்கோம், அதனால கம்மியாக தான் நாங்கள் வாங்குவோம். ஏற்கனவே வந்துட்டு கிளைமேட் தாங்காமல் அங்கங்கே சூடாக வருது, அதனால சிக்கன் தான் நான் சாப்பிடுவேன், மட்டன் பிடிக்காதனால சரி கம்மியாக எடுத்துக்கலாமே, சும்மா ஒரு ரெண்டு பீஸ் எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். பையனும் நல்லா சாப்பிடுவான் சிக்கன்னா. இன்றைக்கி தான் இன்றைக்கி இதுதான் எங்களுக்கு வார சந்தைக்கான காய்கறி. இவ்வளோ தான் நான் வாங்கியிருக்கேன். உங்கள் ஊர்லலாம் காய்கறி என்ன ரேட் விற்கிது, எப்படி என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை subscribe பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.